இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூள நோயில் நிதம்பச்சூளையை பற்றி பார்க்க போகிறோம். நிதம்பச்சூளை அப்படின்னா பெண்களுக்கு, பெண்கள் வந்து குழந்த பெற்ற உடனே யோனி வாய் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அந்த நோய் யோனி வாய் அது வந்து உள்ளுக்கு அடங்கி சலம் ரத்தம் எல்லாம் கோர்த்து தேங்காய் சைஸுக்கு திரண்டு யோனி வாயை அடைச்சிரும். கொஞ்சம் அசைஞ்சாலே யோனியில் வந்து நீர் பெருக்கு பெருக்கெடுத்து ஓடும். உடல் ரொம்ப வாடிடும், உடம்பு ரொம்ப வெளுத்துரும். தீர்க்கக்கூடிய நோய் தான் இந்த நோய்க்கு வந்து நிதம்பச்சூளை அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறக்கும்போது வரக்கூடிய நோய். ஆரோக்கியமாக உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, உடற்பயிற்சி பண்ணாமே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.